நான் சிறிது நேரம் இருந்துவிட்டு உடல் நலம் சரியில்லை என்று கூறிய ஜின்னா அவர்கள் இறுதி வரை இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. என்னுடைய சகோதரியின் கணவர் MAK M Abdul Kader அவர்கள் ஹாஜி அவர்களும் இறுதி வரை இருக்கின்றார்கள். என்னுடைய மரியாதைக்குரிய மதுரை ஆதீனம் அவர்களும் இறுதி வரை இருக்கிறார்கள். நீங்களும் இறுதி வரை இருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். திருச்சியில ஒரு முறை என்னுடைய நிகழ்ச்சி நடைபெற்றது. மரியாதைக்குரிய ஆதீனம் அவர்களும் என்னுடைய அருமை நண்பர் மறுமலர்ச்சி ஆசிரியர் AM Yusuf அவர்களும் அந்த கச்சேரிகளுக்கு வருகிறார்கள். வந்து அமர்ந்து ஒரு 4 பாடல்கள் பாடியதற்கு பிறகு, ஐயா நீங்க போய் ஓய்வு எடுத்துக்கங்கன்னு சொன்னேன் ஆதீனம் அவர்களிடத்தில். முடியாது, இறுதி வரை யாம் இருப்போம் அப்படின்னார்கள். நான் வாயை மூடிக்கிட்டேன். அதுபோல இன்னைக்கு நான் சொல்லல, சொன்ன அந்த வார்த்தை தான் வரும். எனவே அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, குணங்குடி மஸ்தான் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நாகூருக்கு வருகை தந்து அங்கு அடங்கியிருக்கின்ற மகான் ஷாவுல் ஹமீத் பாதுஷா காதர் வலி கஞ்ச சவாய் அவருடைய தர்பாரிலே உள்ள முருக பாடியிருக்கின்றார்கள். குணங்குடி மஸ்தான் அவர்கள் பிறந்தது ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதி என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் அடங்கியிருப்பது வட சென்னை ராயபுரத்திலே. அவர்களுடைய உருசு விழாவிலும் பாடுகின்ற பாக்கியத்தை பெற்றவன் நான். எனவே அவர்கள் பாடிய அந்த பாடலை இப்பொழுது பாடுகிறேன்.
தீன் கூறி நிற்பர் கோடி. சிம்மாசனாதிபர்கள் நசரேந்தியே வந்து ஜெய ஜெயா வென்பர் கோடி, ஜெய ஜெயா வெண்பர் கோடி. திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பர் கோடி. சிம்மாசனாதிபர்கள் நசரேந்தியே வந்து ஜெய ஜெயா வெண்பர் கோடி, ஜெய ஜெயா வெண்பர் கோடி. ஹக்கணருள் பெற்ற பெரியோர்கள் ஒலிமார்கள் அணி அணியாய் நிற்பர் கோடி. அஞ்ஞான வேறறுத்திட்ட மெஞ்ஞானிகள் அணைந்தருகில் நிற்பர் கோடி, அணைந்தருகில் நிற்பர் கோடி. மக்கநகராளும் முஹம்மது ரசூல் தந்த மன்னரே என்பர் கோடி. வசனித்து நிற்கவே ஒரு வீட்டிருக்கும் மகிமை சொலவாயும் உண்டோ. தக்க பெரியோனருள் தங்கியே நிற்கின்ற தக்க பெரியோனருள் தங்கிய நிற்கின்ற தவராஜ செம்மேருவே தயவு வைத்தனையாளும் சர்க்குணம் குடிகொண்ட ஷாஹுல் ஹமீத் அரசரே, ஷாஹுல் ஹமீத் அரசரே. உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா, எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா, எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா. துன்பங்கள் எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதி அடைவேனே தினம் தினம் நாடி. துன்பங்கள் எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதி அடைவேனே தினம் தினம் நாடி. அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூவாம் அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபம், அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா, உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா, எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா.
மாணிக்க பூர்தனில் தோன்றிய சீலா மாதவராம் ஹசன் குத்தூசின் பாலா. மாணிக்க பூர்தனில் தோன்றிய சீலா மாதவராம் ஹசன் குத்தூசின் பாலா. ஆணவம் இல்லாத அருகுணமே ஆழிய நீதியின் அருந்தவசீலா, ஆழிய நீதியின் அருந்தவசீலா. உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா. கருணையின் வடிவாக விளங்கிடும் கோனே கஞ்சசவாயன் காதுகிறான். கருணையின் வடிவாக விளங்கிடும் கோனே கஞ்சசவாயன் காதிர்கிறான். தருணம் என் முகம் பார்த்திட வேண்டும், தாமதம் ஏனின்னும், தாமதம் ஏனின்னும் கூறிட வேண்டும், தாமதம் ஏனின்னும் கூறிட வேண்டும். உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும், எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா ஷாஹ மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா காதர் மீரா.